மேச ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. பண்பும் பணிவும் கொண்ட மேச ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதமே முடிய போகுது. இந்த 31 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், திருப்பு முனைகள் எல்லாம் நடக்க போகுது, கிரக நிலைகள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோங்க. அதனால நம்ம வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பாருங்கள். வீடியோவில் சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்ங்க. இது எனக்கு மட்டும்தான் பலன் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாருமே அதை நினச்சி குழம்பவே வேண்டாம். ரெண்டு பேருக்கும் இந்த பலன்கள் அப்படிங்கிறது பொதுவானதுங்க. இந்த மாதத்தில் கிரக நிலைகளோட சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாத துவக்கத்தில் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. இங்கே சுக்கிரனும் செவ்வாயும் இணைஞ்ச நிலையில் இருக்காங்க. ஆட்சி பெற்ற செவ்வாயோடு இணைஞ்சு சூரியன் சஞ்சாரம் செய்கிறாரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் பயிற்சியாகி தனுசு மனையில் சஞ்சாரம் செய்வாருங்க. அடுத்தது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்தில் தன்னோட ஆட்சி வீடான விருச்சிகத்தில் ஆட்சி பலம் பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 7ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில் சஞ்சாரம் செய்வாருங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்தில் துலாம் ராசியிலையும் டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து விருச்சிக ராசியிலையும் டிசம்பர் 28ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையிலையும் சஞ்சாரம் செய்வார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் மாத துவக்கத்தில் உச்ச பலம் பெற்ற நிலையில் வக்கரமாக சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காருங்க. ஆனால் டிசம்பர் 19ஆம் தேதி குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்தில் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்வாருங்க. டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்கிறாங்க. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 1, 2, 3, 4ஆம் பாதங்க, பரணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேசராசி. மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானுங்க. டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேச ராசி அன்பர்களுக்கு குரு உச்ச குரு அவர் 4ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறது குற்றமான அமைப்பு தான். அதனால இந்த மாத துவக்கத்தில் குறிப்பாக முதல் 19 நாட்களுக்கு தந்தை சார்ந்த விஷயங்கள், தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக அக்கறை எடுத்துக்கணுங்க.
ஒரு சிலருக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஒரு சில ப்ரெஷரான சூழல் இருக்கும். குடும்பத்தில் சுமையான நிலை இருக்கும். ஏன்னா சனி இயல்பு நிலைக்கு திரும்பிட்டார். குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. தந்தை சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயம், பொருளாதார நெருக்கடி சார்ந்த விஷயம், குடும்பத்தில் கமிட்மெண்ட் சார்ந்த விஷயம், இது எல்லாத்துலேயுமே ஒரு சில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். அதுலேயும் குரு இந்த மாதத்தில் வக்கரத்தில் இருக்கிறதுனால ஒரு மாதிரி பய உணர்வை நிச்சயமாக கொடுக்குங்க. எப்படி இதை நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பய உணர்வை கொடுக்கும். ஆனாலும் எல்லாத்தையுமே சமாளிச்சிருவீங்க. என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதி செவ்வாய்ங்க. 7ஆம் தேதியிலிருந்து தன்னோட அதிநட்பு வீடான குருவுடைய வீடு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறாரு. லக்னாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற அமைப்பு. இதனால் 7ஆம் தேதியிலிருந்து உங்களை அறியாமலேயே எல்லாத்தையுமே சமாளிக்கிறதுக்கான ஒரு திறன் உங்களுக்கு கிடைக்குங்க. மன வலிமை கிடைச்சிரும். ஏன்னா செவ்வாய் 9ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தை தன்னோட சமசப்தம பார்வையாக பார்ப்பார். தைரிய அபிவிருத்தி அதிகரிக்கும். என்ன ஆனாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனதைரியம் மேசராசிக்காரங்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிறக்குங்க. மாத துவக்கத்தில் சின்ன சின்ன பய உணர்வு, குழப்ப உணர்வு இருந்தாலுமே 7ஆம் தேதிக்கு பிறகு அது எல்லாமே சரியாயிரும். ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிறக்குங்க. அடுத்து 5ஆம் இடத்துல கேது. காதல் சார்ந்த விஷயங்களில் நிறைய மன உளைச்சல்களை கொடுக்கும். எதுலேயுமே பற்றில்லாத மனநிலையை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் தடை தாமதத்தை இந்த காலகட்டம் நிச்சயமாக ஏற்படுத்துங்க. ஏன்னா ஏற்கனவே 5ஆம் அதிபதி சூரியனுமே 8ல் மறைஞ்சிருக்காரு. 5ஆம் இடத்துல கேது இருக்காரு. வக்ர குருவுடைய பார்வை இந்த 8ஆம் இடத்துக்கு கிடைச்சாலுமே அது அந்த அளவுக்கு பெரிய பாசிட்டிவ்னு சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. அதனால் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால் மன உளைச்சல், பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட எண்ண ஓட்டங்கள், கவலைகள் எல்லாமே அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பிள்ளைகளினுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், பிள்ளைகள் சார்ந்த உறவு நிலை இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக முதல் 15 நாட்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியனினுடைய நகர்வு அஷ்டமத்தை விட்டு விலகணும். 15ஆம் தேதியிலிருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுவார்.
அதனால் 15ஆம் தேதி வரைக்கும் குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்கள். மாத துவக்கத்தில் உங்களால் பிள்ளைகளுக்கோ அல்லது பிள்ளைகளால் உங்களுக்கோ மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருமண முயற்சி, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும்
நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா நடக்க போகுதுங்க. மேச ராசிக்காரங்களுக்கு பொறுமையாக லைஃப் இருந்தாலும் பரவாயில்ல, ஆரோக்கியமான ஒரு நல்ல க்ரோத்தாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நைட் ஷிஃப்டெல்லாம் ஒர்க்கு போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள், தலை, முகம், கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் பகுதிகளில் வீக்கம், வலி ஏதாவது ஒன்று ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பாதத்தில் ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தலை, முகத்தில் அன்வான்டாக ஏதாவது ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இது சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்து பார்த்துக்கோங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யோகம் சொல்லுங்கக்கா. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சு அப்படின்னா உடனே டாக்டர்கிட்ட போய் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாணவ மாணவிகளுக்கு ஓரளவு சுபத்துவமாகவே நகரும். படிப்பு சார்ந்த விஷயங்களில் பெருசாக குழப்ப நிலை இல்லாமல் படிப்பு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இருந்தாலுமே செவ்வாயை சனி பார்ப்பாருங்க. ப்ளஸ் சனியோட பார்வை 3ஆம் இடத்துக்கு கிடைக்குது. இந்த காம்பினேஷன் எல்லாமே வர்றதுனால படிப்பில் ஆர்வம் வருங்க. ஆனாலும் சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். தேவையில்லாத கவனச்சிதறல்களில் மாணவ மாணவிகளுக்கு ஏற்படுத்தும். என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, படிப்பில் சுமை அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தடுமாற்றங்களை சந்திப்பாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக மூவ் ஆன் ஆவாங்க. சனி கொஞ்சம் மந்தப்படுத்தும். பொதுவாகவே செவ்வாய் காரகத்துவம் வருவாங்க. உங்கள் ராசி அதிபதியே செவ்வாய் தானே, கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் இருப்பாங்க. ஆனாலுமே இந்த சனியுடைய பார்வை உங்களை கொஞ்சம் மந்தப்படுத்தும். ஆக்டிவாக இயங்க முடியல, மனசு, உங்கள் உடல் இது எல்லாமே உங்களோட செயல்பாட்டுக்கு கொஞ்சம் தடையாக இருக்கும். நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள். 5ஆம் இடத்துல ஏற்கனவே கேது இருக்கார். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் ஈடுபாடு, அக்கறை காட்ட பாருங்கள். வீட்டில் துளசி இருந்தால் டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு துளசி இலையை சாப்பிடுங்க. துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க. வீட்டு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவில், பெருமாள் கோவில் எல்லாமே இருந்தால் அங்கே போயிட்டு வாங்க. அங்கே துளசி தீர்த்தம் கிடைக்கும். அதை எல்லாமே யூஸ் பண்ணும்போது உங்கள் மனசு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. ஒரு சிலருக்கு சளி தொந்தரவுகள் எல்லாமே அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே மாணவ மாணவியர்கள் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணுங்க.
பொதுவாகவே மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சளி தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி படிப்பு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் தூண்டப்படும். ஆனால் என்னால் படிப்பில் ஃபோக்கஸ் பண்ண முடியலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை மட்டும் மாணவ மாணவியர்கள் சந்திப்பாங்க. ஆனாலும் சமாளிச்சிருவீங்க. என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனாலுமே 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு எல்லாத்தையுமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றுவார். குரு பார்வை வேற மாதத்தினுடைய 2ஆம் பகுதியில் ராகுவுக்கு கிடைக்குங்க. அதனால் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாத்தையுமே ராகு 11ஆம் இடத்துல இருந்து சரி பண்ணுவார். இருந்தாலுமே மூத்த பிள்ளைகள், மூத்த மருமகள்கள், மூத்த மருமகன் இருக்கக்கூடிய வீட்டில் மூத்தவங்க சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
அன்பும் பாசமும் கொண்ட மேசராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தெய்வீக உள்ளம் கொண்ட தெய்வத்தை மட்டும் நம்பக்கூடிய தெய்வ பக்தர்கள். இப்போ இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் ஒரு மாபெரும் மாற்றத்தை தரக்கூடிய பதிவு தாங்க. நம்ம உருவாக்கக்கூடிய சக்தி எதுங்க? நம்ம வாழ்க்கையில் தடைகளை நீக்கக்கூடிய சக்தி எதுங்க? நம்மளுடைய கர்மத்தை வெட்டி எரிஞ்சு புதிய அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய சக்திங்க அது. ஒரு பவர்ஃபுல்லான விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். பவர்ஃபுல்லான கடவுள் அப்படின்னாவே யாராக இருக்கும்? நவ கிரகம்னா ரொம்ப வலிமையானவர். அவங்க யாராக இருக்கும்? யாருங்க? நம்ம சனி பகவான் தான். இவர் நினச்சா நம்மளுடைய வாழ்க்கையை சீராக்கவும் முடியும், சீர்குலைக்கவும் முடியும். அப்போது இவர்கிட்ட நம்ம நியாயமாக நடந்துக்கிட்டா, இவர்கிட்ட நம்மளும் நம்ம இவர்கிட்ட நியாயமாக நடந்துக்கிட்டா இவரும் நம்மக்கிட்ட நியாயமாக நடந்துக்குவாருங்க. நவ கிரகங்களில் இவருக்கு ஏங்க ஈஸ்வர பகவானுக்கு இணையான ஈஸ்வர பட்டத்தை கொடுத்துருக்காங்க? சனீஸ்வர பகவான்னு ஏன் சொல்கிறோம்? ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய செயல்பாடுகளுக்கு தகுந்தது போல சீர்தூக்கி பார்க்குறதும் இவர் தான். அதுக்கு ஏற்ற மாதிரி பலன்களை தரக்கூடிய நீதிமானா சனி பகவான் விளங்குறதுனால தாங்க நம்ம செய்யக்கூடிய நன்மைக்கு தகுந்த மாதிரியும் தீமைக்கு தகுந்த மாதிரியும் பலன் தரக்கூடியவர் சனி பகவான். தாக்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கடினமாக உழைக்க வைக்குங்க, பொறுமையை காத்து கொடுக்கும், பொறுமையை கத்தும் கொடுக்குங்க. பலவிதமான தொழில்களுக்கு காரக கிரகமான சனி பகவான் நீதி தவறாத பண்புடையவர். இவரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசியிலையும் 2.5 வருஷம் வாசம் செய்யக்கூடியவருங்க. சனி பகவான் இந்த ராசிக்கு மிகப்பெரிய வாழ்க்கை அனுபவத்தை தந்துக்கிட்டு தாங்க அந்த இடத்த விட்டு நகருவார். அதனால தான் நம்ம பெரும் பாடுபடுவோம். ஆனால் அவர் நம்ம ராசியை விட்டு போயிட்டா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை போகிற ஒரு அனுபவசாலி யாராலையுமே பார்க்க முடியாதுங்க.
சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ வக்ர நிவர்த்தி ஆக போகிறாருங்க. புரியுதுங்களா? இந்த வக்ர நிவர்த்தியால் தான் மேச ராசிகளுக்கு எப்படிப்பட்ட உடல் ரீதியான, மனம் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுதுங்க. நல்லது நடக்குமா, இல்லை இதுக்கு மேலேயும் ஏதாவது கஷ்டத்தை மேச ராசி அனுபவிக்க போகுதா, இதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறேங்க. இப்போது மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இவர் தரக்கூடிய வக்ர நிவர்த்தி கால பலன்களை எப்படி அனுபவிக்க போறீங்க, எந்த துறைகளில் வளர்ச்சி இருக்கும், எந்த தடை நீங்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், ஆண்களுக்கு எப்படி இருக்கும், பெண்களுக்கு எப்படி இருக்கும், இந்த மாதிரி தனித்தனி பலன்களை பார்க்க போகிறேங்க. அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, வீட்டில் இருந்தே நீங்கள் சனி பகவானினுடைய அனுகூலத்தை பெற முடியுங்க. எல்லாத்தையுமே அடுக்கடுக்காக உங்கள் மனசுக்கு முழு திருப்தி தரக்கூடிய வகையில் துல்லியமான ஜோதிட அடிப்படையில் நான் சொல்ல போகிறேங்க. சனி பகவானினுடைய அருள் உங்கள் வாழ்க்கையினுடைய அதிர்ஷ்ட கதவை திறந்து வைக்க போகுதுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வலிமையான நிலையில் இருக்கிறார். இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி ஆக போகிறாரு. இதனால நமக்கு என்ன நல்லது நடக்கும்? நமக்கு எப்போவுமே பாசிட்டிவாக சொல்லி தாங்க பழக்கம், பாசிட்டிவாக எதிர்பார்த்து தான் பழக்கம். அது மேச ராசிக்காரங்களுடைய குணங்க இல்லையா? இனி இவர் பின்னோக்கி இருந்த சனி பகவான் நேர்பாதையில் நகர ஆரம்பிக்க போகிறாரு. இதனால உங்கள் வாழ்க்கையில் முடங்கி இருந்த வேலை நடக்கும். என்ன பண்ணாலுமே இந்த வேலை பார்க்க முடியலப்பா, என்ன பண்ணாலும் இந்த வேலை தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, தாமதப்பட்டுக்கிட்டே இருக்குது, தள்ளி போன வாய்ப்புகள் எல்லாமே மறுபடியும் உயிர் பெறக்கூடிய நேரங்க. ஸோ சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மேஷத்திற்கு அதிர்ஷ்டத்துடைய கதவுகள் திறக்கும் நேரங்க. இதோட மேச ராசிக்கு சனி பகவான் எந்த மாதிரி பலன்கள் கொடுக்க போறாருன்னு தெரியுமா? தொழில் ரீதியாக, பதவி ரீதியாக, அதிகார ரீதியாக, அரசு ரீதியாக, சாதனைகள் ரீதியாக, புகழ் ரீதியாக வெளிப்படையான வளர்ச்சி. இதுக்கு என்ன அர்த்தம்? மேசராசிக்காரங்களினுடைய வாழ்க்கையில் பொது உயர்வு பெறக்கூடிய நேரங்க. முன்னேற்றம், அதிகாரம், பேரு, புகழ், பதவி இது எல்லாமே தடையில்லாமல் உங்களுக்கு கை சேர போகுதுங்க. சிம்பிளாக சொல்லணும்னா தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகுது.
நிறைய பெருமையோடு இருக்க போகிறீங்க. அதிக ஆர்வத்தோட எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்க போகிறீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு பெற்றோர்கள் மூலம் பணவரவு இருக்குங்க. வருமானம் அதிகரிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நிகழக்கூடிய இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஜோதிடத்தின்படி ராஜயோகத்தை உருவாக்கி இருக்குங்க. இது மேச ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகுது. இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி அளவற்ற மகிழ்ச்சியும் செல்வமும் கிடைக்க போகுது. இதில் மேச ராசியினுடைய வாழ்க்கை பலவிதமான பல அற்புதமான நற்பலன்களை அனுபவிக்க போறீங்க. பல நாட்களாக வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. எதிர்பாராத வேலை கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கும். அலுவலகத்தில் மேச ராசி செய்யக்கூடிய பணிகளுக்கு பாராட்டு கிடைக்குங்க. அதுவே படிக்கக்கூடிய மேச ராசி மாணவர்களுக்கு படிப்புல நாட்டம் அதிகமாகும். வணிகத்தில் லாபம் அதிகரிக்கும். சொல்லப்போனால் இனி இந்த சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தியினால அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக தாங்க இனி ஒவ்வொரு நாளும் இருக்க போகுது. தடைப்பட்ட திட்டங்கள் எல்லாமே மறுபடியும் தொடங்கி சிறப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க. அடுத்தடுத்த நாட்கள் எல்லாம் எப்படி தெரியாமல் இருக்கும். பொன்னான நாட்களாக கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க இந்த வக்ர நிவர்த்தி காலம். தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் பெரிய வெற்றிகளை அடைய போகிறீங்க. இந்த வியாபார நோக்கத்துக்காக இந்த வணிக வகுப்பினர் இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே லாபம் கிடைக்கும். அலுவலகத்தில் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா செல்வாக்கு புகழ் அதிகமாகும். இதுவே அரசியல் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா மக்கள்கிட்ட ஆதரவை பெறுவீங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரவாக வேலை செய்ய போகுதுங்க. வியாபாரத்தில் புதிய புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி வெற்றி பெற போகிறீங்க. நிதிநிலையில் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. குறிப்பாக இந்த சனி பகவான் நம்ம தொழில்காரகன், ஆத்மகாரகன், கர்மகாரகன்னு சொல்லுவோம், ஆயுள்காரகன்னு சொல்லுவோம். ஸோ இவரால் தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவரைக்கும் இருந்த ஏற்றத்தாழ்வுகள், சிக்கல்கள் நீங்கி நன்மை உண்டாகும். குறிப்பாக அங்கே நான் வேலை தேடுறேன், இங்கே வேலை தேடுறேன், என் தகுதிக்கு ஏற்ற ஒரு மாதிரி நல்ல வேலை இல்லை, நல்ல சம்பளம் இல்லை அப்படின்னு தவிச்சவங்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகம் தொழில் தான் சிறப்பாக வேலை செய்யுங்க. இப்போது புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்குண்டான வாய்ப்புகள், அதுக்குண்டான உதவிகள், அதுக்கு உண்டான அந்த துறை சார்ந்த என்ன செயல் சொல்கிறது வல்லுநர்களினுடைய ஆலோசனை கிடைக்குங்க. குடும்பத்தில் அமைதியும் மன நிம்மதியும் ஏற்படும். உங்களுடைய துணை கிட்ட இருந்த கருத்து வேறுபாடும் நீங்குது. உங்களுடைய மன வலிமை, தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே அதிகமாகுது. குறிப்பாக இந்த மேச ராசி ஆண்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வேலையில் தொழிலில் ரெண்டுத்துக்குமே பொருத்தமாகுதுங்க. நீண்ட நாட்களாக நீங்கள் காத்திருந்த பெரிய ஒப்பந்தம், பெரிய பெரிய பதவிகள், பதவி உயர்வு இப்போ கிடைக்க போகுதுங்க. புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளினுடைய நம்பிக்கை கிடைக்கும். தொழில் செய்கிறீங்களா, கஸ்டமர்களினுடைய நம்பிக்கை அதிகமாகும். வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையும் அதிகமாகும். வேலையை மாற்றிடலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, மிகச்சிறந்த வாய்ப்புகள் கிடைக்குங்க. அரசாங்கத்துறையில் இருந்தீங்கன்னா அதிகாரத்திலேயே வளர்ச்சி இருக்குது. தனி நடனத்தில் வேலை செஞ்சீங்க அப்படின்னா என்னங்க எதிர்பார்க்க போகிறோம்? ப்ரமோஷனை எதிர்பார்த்துருப்பீங்க, சம்பள உயர்வை நினச்சிருப்பீங்க. சம்பள உயர்வு, பதவி உயர்வு இருக்குதுங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கான அதிகார தோரணையில் மாற்றம் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டு கிடைக்குங்க. தொழிலதிபர்களாக இருக்கீங்க, ஆண்கள் பெண்கள், சின்ன பிஸ்னஸோ இல்லை பெரிய பிஸ்னஸோ, பெரிய பெரிய கிளைண்ட் எல்லாம் கிடைப்பாங்க. பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மார்க்கெட்டிங்கில் எல்லாம் உங்களுடைய பேர் வந்து.